கிட்டுவே, இந்தா கிட்டு, இந்தா இந்தா இந்தா. சாப்பிட்டியா? ஆ, இந்த என்னது இது? இது என்னது? டேய், இங்க இரு, இங்க இரு. என்னதான் கடிக்க, என்னத்தடா கடிக்க? இந்த இந்த இந்தா. டேய், உன் வாழை நீயே கடிக்கிறே. டேய் டேய் கிட்டு கிட்டு கிட்டு, நீங்கள் நல்லா சோப்பு தேய்ச்சி குளிச்சல்ல? குளிச்சு இன்னைக்கு? ம் கிட்டு, என்னத்தையாவது ஒன்று சுரண்டிக்கிட்டு தானே கிடக்க நீ. இங்கே வா, இங்கே எஞ்சி வா, இங்கே வா, இங்கே வா, எஞ்சி வா. சரி போ, அடுத்து போய் படுக்க போ. Good Night போ. கிட்டு கிட்டு, அக்கா என்ன சொல்கிறா? சவுண்டு கேட்கா? எங்கேயோ நாய் சவுண்டு கேட்க உடனே உடனே கிளம்பிடுவான். டேய், அது எங்கேயோ கத்துற சவுண்டா, இங்கே வா கிட்டு. எங்கேயோ நாய் குறைக்கு, இங்கே வா. உன் ஃப்ரெண்டாடா கிட்டு? கிட்டுவே, இங்கே வா. ஐயோ, கதை அடிச்சிட்டாளே, கதை அடிச்சிட்டாளே, கதை அடிச்சிட்டாளே. இந்த கதவை கடிச்சிட்டு டேய், அடி வாங்குவ. இங்கே வா, இங்கே வா, ஓடத்துக்கு போகலாம் வா வா, படுக்க போவோம் வா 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 வா, தூங்கு ஓடியே வா. இங்க மழை பெய்யுது, ஓடிய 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 ஓடிய. மழை பெய்யுதா? சரி நீ வா, ஓடத்துக்கு போகலாம் வா. கிளம்பு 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 கிளம்பு, வா வா வாடா. எங்கே போகிற? உள்ளே வா, வெளியில் போகலாம் வா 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 வா. ம் ம் வா போம்மா, வா வரோம். வாயா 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 வாயா. போலையா நீ? ம், வெளியில் போலையா?
இது என்ன வேலை இது? என்ன வேலை இது? ஆ? இது என்ன வேலை பண்ணுது? இந்த கம்பெடு, கம்பு எங்கே போட்டேன்? உனக்கு கம்பு எடுத்துகிட்டு வரேன் இரு. கிட்டுக்கு பெரிய கம்பு. அடி கொடுப்போமா? ஆ? அடி கொடுப்போமா? கடிக்காது, கடிக்காது. வா, எந்திரிச்சு வா. உன் இடத்துல ஒன்று படுக்க வச்சுட்டு வரேன். வா அம்மா, வா, போ, வா, வாயா கிட்டுவே, வாயா, வா, போ, வா வா, இறங்கி வா, வா, போ, வா. என்ன படுத்துருக்கடி? சரி வா. கிட்டு, என்ன சாப்பிட்ட நீ? என்ன சாப்பிட்ட? என்னையா சாப்பிட்ட? ஆ? என்ன சாப்பிட்ட? என்னடா சாப்பிட்ட? என்னடா சாப்பிட்ட? கிட்டு, நீ என்ன சாப்பிட்ட? ஆ? என்னையா சாப்பிட்டீரு? ம், வாரேன் வாரேன். எத்தனை கொஸ்டினியா? ம், வாரேன் கேட்க. ஏயா?
என்ன எவ்வளோ எல்லாம் பார்க்காம பாரு. கிட்டு கிட்டுங்கிற எல்லாரும் Good Night சொல்லு. குட்டுமா கிட்டுமா, இந்தா இந்தா Good Night சொல்லு. இங்கே பாரு. ஐயா ஏன்?
என்ன? கையை கொடுறா ஃபஸ்ட்டு.
உட்காரு உட்காரு.
சரி சரி
கை கொடு கை கொடு கை கொடு, அண்ணன் தரேன். கை கொடு, கை கொடுத்தா தரேன், செஞ்சு தரேன். கை கொடு. ம் கொடு. ஏய் அண்ணி. ம் சரி சரி. கிச்சு கிச்சு பண்ணுவோம். கிச்சு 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 பண்ணுமா? கிச்சு கிச்சு பண்ணுமா? ம் Good Night சொல்லு எல்லாருக்கும். Good Night, நான் தூங்க போறேன். Good Night, நான் தூங்க போறேன் சொல்லு.
ஆ லைட்டை பிடிச்சிக்கோ.
ஆ கிட்டு விளாண்ட போதும், போய் தூங்கு போ.
சரி, எல்லாரும் டாட்டா சொல்லு. டாட்டா, நான் உங்களை காலையில பார்க்குறேன். ஐயோ ஐயோ, மறுபடியும் தும்மல் வந்துருச்சு.
ம்
எனக்கு போயிடுச்சு. என்னம்மா என்னம்மா
ம்
என்ன இந்த மாதிரி போட்டிருக்காங்க?
கிட்டு கிட்டு வா, படுக்க போகலாம். டேய் ஓகே, எல்லாருக்கும் Good Night, good night.
உனக்கு என்ன பாடுபடுத்த நீயா? வெறி பிடிக்கணும் உனக்கு.
சரி சரி. கிச்சு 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 கிச்சு. சரி சரி. கோவம் வந்தாமா உனக்கு கிச்சு கிச்சு தரலான்னு. ம், சரி சரி. போ போடு. அனிதா, போய் படு, போ படு, போ போ போ. ம். ஐயோ, என்னை பிடிச்சிட்டானே.